வணக்கம், நான் தான் உங்கள் அக்கறையாரம் பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். ஒரு நாடு, அந்த நாட்டில் ஒரு ராஜா இருந்தார். அந்த ராஜா வந்து ரொம்ப கொடூரமான ராஜா. மந்திரிகளெல்லாம் கூப்பிட்டு ஒரு ஆலோசனை நடத்துறதுக்காக சொல்லியிருக்காரு. அந்த ஆலோசனை நடத்துறதுக்காக வராரு. வரும்போது அவர் கையில் ஒரு சேவல் கோழியை எடுத்துகிட்டு வராரு. அப்படியே எடுத்துகிட்டு வராரு. எடுத்துகிட்டு வந்து மந்திரிகள் எதிரில் அந்த சேவலுடைய ரெக்கைகளை ஒன்று ஒன்றா பிச்சு போடுறாரு. சேவல் ரொம்ப துடிக்குது. மந்திரிகள்லாம் ஐயோ ஏங்க ஐயோ ஐயோ ஏன் இப்படி பண்ணுறீங்க, ஒரு கொடூரமான செயலை ஏன் பண்ணுறீங்க, பாவம் அந்த ப சேவலை விட்டுருங்க அப்படின்னு எல்லாம் சொல்கிறாங்க. இவர் இப்போ பாதி இறகுகளை பிச்சுட்டாரு. பிச்சுட்டு கீழே போடுறாரு. அந்த இறகு கோழி வந்து நடக்க முடியாமல் அவஸ்தைப்படுது. அந்த நேரத்தில் கொஞ்சோண்டு தானியத்தை போடுறாரு. அதோடு வந்து அந்த கோழி அந்த ராஜா கிட்ட வந்து அந்த தானியத்தை சாப்பிடுது. மறுபடியும் கொஞ்சம் சாப்பிட்ட உடனே மறுபடியும் என்ன பண்ணுறாரு, அந்த கோ ரெக்கையெல்லாம் பிரித்து முழுமையாக பிச்சு போட்டுறாரு. ரெக்கையை பிரிச்சுட்டு போட்டுறாரு. இப்போ ரெக் கோழி வந்து நடக்கிறதுக்கு கூட முடியல, பறக்கிறதுக்கும் முடியாது. மெதுவாக தான் பறக்கும், அதுவும் செய்ய முடியாது. நடக்க ரெக்கையிலலாம் அதுக்கு எதுவும் முயலலை, முடியல. அதனால் அந்த நேரத்தில் அது சோர்ந்து போய் கீழே கிடக்குது. அந்த நேரத்தில் மறுபடியும் ராஜா தானியங்களை நெல் தானியங்களை அந்த கோழிக்கு எதிரில் தூவுறாரு. அந்த கோழி உடனே ஓடி அவர் எதிரில் ஓடி வருது. உருண்டு வந்து மெதுவாக ஓடி வருது. இப்போ அவருடைய கையே பார்த்துக்கிட்டு இருக்குது, இது எப்பயா போடுவாங்களா, எதாவது போடுவாங்களா, ராஜா போடுவாரா அப்படின்ட்டு. ஸோ அந்த பறவை வந்து அந்த கோழி சுயமாக தன்னுடைய ஆதார உணவுக்கான வேலைகளை தானாக தேடிக்கிட்டு சாப்பிட்ற ஒரு பறவை கோழி. அதனுடைய இறகுகளை பிச்சுட்டு வச்சிட்ட உடனே அதால் போக முடியல. போக முடியாததுனால அந்த ராஜாவே கொடுங்கோலனாக ராஜா இருந்தார் இல்லையா, அவரையே எஜமானாக பார்க்குது. அவர் பண்ண துன்பங்கள்லாம் விட்டுட்டு அவரையே எஜமானாக பார்க்குது. அவர் அவர் நினச்சா தான் நம்ம வாழ முடியும் அப்படின்ற ஒரு உந்துதலுக்கு அது வந்துடுது. இப்படி தான் வாழ்க்கையில் மனிதர்கள் தன்னிடம் உள்ள திறமைகளை முழுமையாக மறந்துடுறாங்க. மறந்துட்டு யாராவது ஏதாவது ஒரு உதவி பண்ணுறாங்கன்னா அதை நினச்சிக்கிட்டே அதை சார்ந்தே ஓடி அவங்கள சார்ந்தே வாழறாங்க. அதனால் அவங்களுடைய சுய சுய திறமை வந்து முழுமையாக மழுக்கள் இதுவாகிடுது, வீணாக போயிடுது. அதனால் எப்பயுமே நம்ம யாரும் யாரையும் எதிர்பார்த்து வாழக்கூடாது என்பது தான் அந்த கதையினுடைய சுருக்கம். நன்றி, வணக்கம்.